ரொம்ப அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து நம்முடைய குணத்தை வந்து மாற்றணும்னு ஆண்டவர் நினைப்பார். பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்குமே சில குணங்கள் இருக்கும். அம்மாவனிடத்திலிருந்து வந்த குணம், அப்பாவனிடத்துல வந்த குணம், நமக்கு நாமாகவே சில குணங்கள் வந்து நமக்குள்ள அது உண்டாகும். அது வந்து மனுஷனா பிறக்கிறதுனால, நம்ம வளர்க்கப்படுகிற சில சூழ்நிலையினால, நம்முடைய அம்மா அப்பாவினுடைய சில காரியத்தினால நம்மளுக்கு அறியாமலே சில கேரக்டர்ஸ் அப்படின்னா தேவனுக்கு பிடிக்காத கேரக்டர்ஸ் வந்து நமக்குள்ளே இருக்கும். அந்த கேரக்டர்ஸை வந்து அந்த குணங்களை வந்து நம்ம மாத்தலை அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. பாருங்க, நம்ம எலியா எலிசாவை குறித்து ரொம்ப வாசிப்போம். அப்படின்னா எலியா வந்து ஒன்னா வந்து எலியாவினுடைய கைக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா. ஆனா அந்த எலியா வந்து கேட்கிறாரு, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது உனக்கு என்ன வேணும், நீ என்ன கேட்கிற? அப்போ எலிசா வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல. என்ன என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உம்மிடத்துல இருக்கிற ஆவிக்குரிய வரம் எனக்கு ரெண்டத்தனையா வேணும். உடனே எலி எலிசா எலியா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எப்பா நீ இந்த மாதிரி கேட்பேன்னு எனக்கு தெரியாது, நீ எப்படி கேட்டுட்ட அப்படின்னு சொன்னா, மிகவும் அரிதானதை கேட்டாய், ரொம்ப ஒரு டஃப்பானதை கேட்டான். அப்போ அந்த எலிசாவுக்கு ஒரு பெரிய அபிஷேகம் இருந்துச்சு. என்ன அபிஷேகம் இருந்துச்சுன்னா, நம்ம பெஸ்ட்டை கேட்கணுன்ற ஒரு ஞானம் இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஞானம். அப்படின்னா காலேபினுடைய குமாரத்தி ஏற்கனவே அவளுக்கு ஆசீர்வாதம் இருந்தாலும் அவங்க கேட்கறாங்க பாருங்க, எனக்கு இது பத்தாது, எனக்கு இன்னும் பெஸ்டா ஒண்ணு கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்போ ஆண்டவருடைய கையில பெஸ்டா கேட்கறதுன்றது ஒரு ஞானம். அது வந்து விஷன் இருக்கிறவங்க மட்டும்தான் கேட்பாங்க. சிலர் வந்து சாதாரணமாக கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படின்னா நம்ம வந்து விசுவாசிக்கிறோம் கர்த்தர் செய்வார் என்று, அதனால அவரிடத்துல கேட்கறதுல கூட நம்ம ஞானமாய் கேட்க வேண்டும். அப்போ ஞானமாய் கேட்க தெரிஞ்ச இந்த எலிசாவுக்கு ஆனா எதை மாத்திக்க முடியலன்னா குணத்தை மாத்திக்க முடியல. அதுவும் எலியாவினுடைய கடைசி அற்புதம் தான் எலிசாவினுடைய முதல் அற்புதம். எலியாவினுடைய கடைசி அற்பு அற்புதம் என்ன அப்படின்னா, யோர்தான் நதியை ரெண்டாக பிளக்கிறது தான் எலியாவினுடைய கடைசி அற்புதம். அவ்வளவுதான், ரெண்டா பிளந்துட்டு சுழல் காற்றுல எடுக்கப்பட்டு போறாரு. அவருடைய கழுத்திலிருந்து அந்த கச்சை கீழே விழுது. அதை யார் எடுக்கிறா அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து எலிசா எடுக்கிறாரு. எலிசா எடுத்த உடனே என்ன கேட்கிறாருன்னா, எலியாவின் தேவன் எங்கே, எலியாவின் தேவன் எங்கேன்னு கேட்டு யோர்தானை கடந்தவர் வரணும்னா யோர்தான் ரெண்டாக பிளக்கணும். யோர்தானை அடிக்கிறாரு. உடனே அது என்ன பண்ணுதுன்னா ரெண்டா பிளக்குது. அப்படியே நடந்து வரும்போது அங்க நூறு பேர் இருக்காங்க. எலியாவினுடைய கீழே அசிஸ்டன்ட் இருந்தவங்க, பாடசாலையில படிக்கிறவங்க, பைபிள் காலேஜில் படிக்கிறவங்க, அவங்க அத்தனை பேரும் வியந்து பார்த்து அவ்வளவுதான், இவர்கிட்ட நீங்க என்ன சொல்லுங்க நாங்க கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி. அவருடைய ஓப்பனிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவருடைய ஆரம்பம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அவர் கேட்டதும் பெஸ்டா கேட்டாரு. ஆனா என்ன அப்படின்னா, நீங்க வேதத்துல போய் வாசிச்சு பாத்தீங்கன்னா, எலியா செஞ்ச அளவிற்கு யார் செய்யல, எலிசா ஆனா செஞ்சிருக்கணும். ரெண்டு மடங்கு கிடைச்சிச்சா? அவர் எலியா சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நீ நான் போகும்போது நீ பார்த்தேன்னா உனக்கு பார்த்துட்டாரு. பார்த்தோன்னா தான் கத்துறாரு. என்ன கத்துறாருன்னா, ஐயா உம்ம இஸ்ரவேலின் ரத ரதமும் குதிரை வீரருமானவரே அப்படின்னு கத்துறாரு. ஏன் அப்படின்னா, இந்த எலிசாவினிடத்துல ஒரு Character இருக்கு பாருங்க. இந்த குழந்தைகள் வாலிப கொஞ்சம் வாலிப பிள்ளைங்க மலைக்கு ஏறி போகும்போது இவரை பார்த்து என்ன கிண்டல் பண்றாங்க? மொட்டத்தலையா. நீங்க இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான். அவன் வழி நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து அவனை பார்த்து, மொட்டத்தலையாய் ஏறிப்போ, மொட்டத்தலையாய் ஏறிப்போ என்று சொல்லி நிந்தித்தார்கள். அடுத்த வசனம், அப்பொழுது அவன் திரும்பி அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்தினால் அவர்களை சபித்தான். உடனே காட்டிலிருந்து இரண்டு கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்களில் நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளை பீறி போட்டது. நல்லா கவனிச்சுக்கங்க. ஒரு மகிமையான ஊழியக்காரர், ரெண்டு மடங்கு அற்புதத்தை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரர். ஆனா இந்த இடத்துல என்னன்னா, இவருக்கு வந்து அந்த பிள்ளைங்க வந்து கிண்டல் பண்ண உடனே ரொம்ப கோபம் வருது, மாம்சம் அவருக்கு மேல வருது. உடனே இப்ப என்னதான் இருந்தாலும் அவங்க பிள்ளைங்க தானே, அந்த பிள்ளைகளை இவ்வளவு பெரிய தேவ மனுஷனா இருக்கிறவர் எப்படி சபிக்கலாம்? அப்ப அந்த குழந்தைகளை பிள்ளைகளை சபிச்ச உடனே வேதம் சொல்லுது, காட்டிலிருந்து காட்டிலிருந்து இரண்டு கரடிகள் புறப்பட்டு வந்து அந்த பிள்ளைகள், அப்படின்னா அவருடைய Character, அந்த எரிச்சல், அந்த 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 கேரக்டரை மாற்ற முடியல. அதே போல நீங்க யாருக்கு வர முடியும்னா யோனா தீர்க்கதரிசிக்கு வர முடியும். யோனா தீர்க்கதரிசியினுடைய பிரசங்கம் அவ்வளவு பவர்ஃபுல்லான பிரசங்கம். அப்படின்னா ஆண்டவர் வந்து நினிவேவுக்கு வேற யாரையாவது அனுப்பி இருக்கலாம். ஆனா நான் என்ன விசுவாசிக்கிறேன் அப்படின்னா, சிலருடைய சிலருடைய வாய்ஸ் இருக்கு பாருங்களேன், அந்த வாய்ஸ் வந்து நமக்கு கேட்டாலே நமக்குள்ள என்ன வரும் சொல்லுங்க? ஒரு ஒரு வித்தியாசமான ஃபீல் வரும். அது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும். அப்படின்னா அது கேட்கலான்னு தோணும். அது நிறைய மாற்றத்தை கொடுக்கும். ஆனா சிலருடைய கண்டென்ட் நல்லா இருக்கும், சிலர் ரொம்ப அழகா அவங்களுடைய ப்ரிப்பரேஷன் நல்லா இருக்கும். ஆனா வாய்ஸ் எப்படி இருக்கும்? அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அது நமக்கு கேட்கலான்னு கூட சிலருக்கு தோணாது. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, இந்த நினிவே பட்டணத்துல இந்த மனுஷனை கொண்டு போய் நிக்க வச்சு பிரசங்கம் பண்ணுனா அவங்கள மாறுவாங்கன்னு ஆண்டவருக்கு தெரியுது. வெரி டேலண்டட் பர்சன் அவன், பெரிய ரொம்ப தைரியசாலியும் கூட. கடல்ல என்ன தூக்கி போடுங்கன்னு சொல்றான் பாருங்க, துணிகரமா போடுங்க தூக்கி பார்த்துக்கலாம் என்ன வருது அப்படின்னு. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அந்த சூழ்நிலையில ஆண்டவரை பிடிச்சி தானே கத்துவோம். அவ்வளவு தைரியமானவன். ஆனா என்னன்னா எரிச்சலா இருக்கிறான். அதைத்தான் ஆண்டவர் வந்து அவனை பார்த்து கேட்கிறாரு, நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? உடனே அவன் என்ன சொல்றான்? அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? யோனா நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதுதான் என்றான். Character எது வெளியே வருது? அவருடைய குணம் வெளியே வருது. அப்போ அதோட அவனுடைய மினிஸ்ட்ரி முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு இந்த எண்பத்தி நாலு நாட்களை நம்ம தாண்டி வந்துட்டோம். ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு புதிய வருஷத்திற்கு நேராய் காலடி எடுத்து வைக்க போறீங்க. இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன Character, நீங்க பிறவியிலே இருக்கிற கேரக்டர்லாம் உங்களுக்கு மாறுதா?
உங்களுடைய Character ல நீங்க மாறி இருக்கிறீங்களா? நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய குணங்கள் ஆண்டவருக்கு பிரியமான குணங்களா இருக்குமா? உங்கள்கிட்ட ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத குணங்கள் ஏதாவது இருக்குதா? நீங்க ரொம்ப ஜெபிக்கலாம், நீங்க நிறைய ஊழியம் செய்யலாம், நிறைய வார்த்தைகளை கேட்கலாம். ஆனா எது சேஞ்ச் ஆகணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாருன்னா, என்னுடைய Character ஐ கண்டிப்பா நான் மாத்தினாதான் எனக்கு ஆசீர்வாதமும் சமாதானமும் உண்டாயிருக்கும். ஆமென். நீங்க கொஞ்சம் அதற்காக முயற்சி எடுங்க. அந்த Character ஐ ஒன்னொன்னா யோசிச்சு பார்த்து, இது எனக்குள்ளே இருக்கக்கூடாது, இது எனக்குள்ளே இருக்கக்கூடாது. பாருங்க, சிலரை வந்து காயப்படுத்துறாங்க பாருங்க, காயப்படுத்துறாங்க பாருங்க. நீங்க ரொம்ப ஓவரா ஒரு மனுஷனை காயப்படுத்தினா என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஒரு பூச்சியே பாருங்க, நீங்க வந்து அடிச்சிட்டீங்கன்னா அது திமிரும், அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு பலன் இல்லை, என்ன பண்ணும்? அமைதி ஆகும். ஆனா அமைதியை வச்சுட்டு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைச்சிட முடியாது. நம்ம நீங்க வந்து ஒரு மனுஷனை காயப்படுத்துறீங்க, ஒரு மனுஷியை காயப்படுத்துறீங்க, அவங்க வந்து எகிற வரைக்கும் சில நேரத்துல என்ன இல்லை, எதிர்க்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு பயம் இல்லை. சத்தம் போடுற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. உங்களுடைய கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம், நம்மளை எதிர்க்கிற வரைக்கும் நமக்கு என்ன இல்லை, சத்தமா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு திட்டு திட்டுனீங்க, அவங்க ஒரு திட்டு திட்டுறாங்களா, ஓகே ஃபைன், நீங்க அதை வார்த்தையை பேசுனீங்க, அப்போ பிரச்சனை இல்லை. ஆனா ஆமா, அவங்க அமைதியாகிற அளவிற்கு நீங்க காயப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியாகிற அளவிற்கு அவங்க கஷ்டப்படுத்திட்டீங்கன்னா அவங்க அமைதிக்கு பின்பாக ஒப்புரவாகுதல் என்கிறது ஒன்று வராது. அவங்க அமைதிக்கு பின்பாக அந்த காயத்தை யாராலும் கட்டவே முடியாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சும்மா போட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா, யாரையா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, அந்த டார்ச்சர்ல போகக்கூடாது. டார்ச்சர் பண்ணாதீங்க யாரையுமே, எதுக்குமே டார்ச்சர் பண்ணாதீங்க. அது வந்து நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகே கிடையாது, அழகே கிடையாது. ஒரு ஒரு நிதானம் வேண்டாமா? ஒரு யோசிக்கிறதுல ஒண்ணு வேண்டாமா? அப்படி டார்ச்சர் பண்ணுனா ஒரு கணவன் ஒரு மனைவி எவ்வளவு தாங்குவாங்க, எவ்வளவு தாங்க முடியும்? அமைதி ஆனதற்கு பிற்பாடு அவங்களுக்குள்ளே ஒரு ரெஸ்டிஷன் வரும், அவர்களுக்குள்ளே ஒரு ஒதுக்கு வரும். அப்போ அதை சரி பண்ணி, சரி நம்ம முயற்சி எடுத்து நம்முடைய மனைவியோட ஒப்புரவாயிரலாம், கணவனோட ஒப்புரவாயிரலாம், அம்மா அப்பாவோட ஒப்புரவாயிரலாம் அப்படின்னு வரும்போது அடுத்து ஒரு டார்ச்சர் நீங்க பண்ணீங்கன்னா திரும்பவும் என்ன ஆயிரும் சொல்லுங்க? மனுஷன் தானே, அவங்களுக்கும் இது இருதயம்னு ஒன்று இருக்கு தானே, அவங்களுடைய இருதயம் பேப்பர் மாதிரி தானே இருக்குது. கசக்கிட்டே இருந்தீங்கன்னா கசக்கு எப்படி தாங்குவாங்க? அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் நான் உங்களுக்கு எதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு பெரிய நோக்கத்திற்காக கர்த்தர் அழைத்திருக்கிறார். நெக்ஸ்ட் இயர் ஆண்டவர் உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானம் தரணும். உங்க அரண்மனைக்குள்ள ஆண்டவர் ஒரு சுகத்தை கர்த்தர் தரணும்.
ஆமேன். யாரையும் ஆமேன் யாரையுமே வார்த்தையினாலோ இல்லை யாரையுமே கையினாலோ காயப்படுத்த மாட்டேன்னு நீங்க ஒரு பொருத்தனை எடுக்கணும். நீங்க ரொம்ப இதுவா நினைச்சுக்காதீங்க. என்னமோ நீங்க சத்தம் போட்டோன்னா அடங்கி போறாங்க, என்னமோ நீங்க சத்தம் போட்டோன்னா அமைதியா இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அது உள்ளு ஒவ்வொரு டைமும் நீங்க அப்படி பண்ணும் போதெல்லாம் ஒரு பெரிய சுத்தியல் எடுத்து நெஞ்சு அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். அது சிலருக்கு வெளிப்பட கா வெளிப்படையா காமிக்க மாட்டாங்க, உள்ள காயமாயிட்டே இருக்கும். இந்த காயம் மரணம் வரைக்கும் மன்னிச்சிடலாம், அவங்க மன்னிக்கலாம், அவங்க உங்களை மன்னிப்பாங்க. ஆனா என்னன்னா அந்த காயத்தை ஆற்றவே முடியாது, அந்த காயத்தை ஆற்றவே முடியாது. சில விஷயங்கள் வந்து சிலருக்கு வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். சிலருக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தை பற்றி பேசுறது பிடிக்காது, அம்மா அப்பாவை பற்றி பேசுறது சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு அவங்களுடைய Character ஐ பற்றி பேசுறது பிடிக்காது. இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். ஆனா சிலர் வைக்கும் போது கை வைக்கும் போது எங்க தான் வைப்பாங்கன்னா கரெக்டா அந்த சென்சிட்டிவ் பிளேஸ்ல தான் பேசுவாங்க. இந்த விஷயத்தை இப்படி சொன்னா இவனுக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு தெரியும், அப்படி அதில் தான் பேசுவாங்க. அப்படி கோபத்தை கோபத்தை உண்டு பண்ணணுன்றதுக்காகவே பேசுவாங்க, அவங்கள எரிச்சல் உண்டு பண்ணணுன்றதுக்காகவே பேசுவாங்க. அப்போ மாறி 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 பேசிட்டே இருந்தா அப்போ வந்து அது பெரிய காயமாகி அது திரும்ப எப்படி மன்னிக்க முடியும்? அதனால அந்த யாரோ ஒருத்தருக்காக ஆண்டவர் பேசுறாரு, யாருக்காகன்னு எனக்கு தெரியல. பி கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க பிரதர் சிஸ்டர், ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன் அப்படின்னு சொன்னா நம்ம ஓவரா எதுலையுமே என்ன பண்ணிட முடியாதுன்னா சொல்லுங்க, நம்ம எப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு இருதயத்தை தாரும். சரி, இப்போ ஒரு டக்குன்னு ஒரு சத்தம் போட்டுட்டீங்கன்னா, ஒரு டைம் சத்தம் போட்டாச்சா அதை நிப்பாட்டிடணும், அதை அதை நிறுத்திடணும், அதோட நிறுத்திடணும். திரும்ப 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 போட்டு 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 நீங்க அப்படியே சாகடிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி Character இருக்கலாம், அவங்களுக்கு அந்த மாதிரி Character இருக்காதே. நீங்க அதை புரிஞ்சுக்கணும்ல. அதை சேஞ்ச் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால சில காரியத்தை நீங்க வெற்றி அடையவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க, கைகளை உயர்த்தி சொல்லுங்க எல்லாரும், என் குணத்தை மாத்துங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. என் குணத்தை மாத்துங்க ஆண்டவரே, முழு பலத்தோட கேளுங்க. ஆண்டவரே என்னுடைய குணத்தை மாத்துங்க ஆண்டவரே, என்னுடைய குணத்தை மாத்துங்க ஆண்டவரே. கேளுங்க, ஏசப்பா என்னுடைய குணத்தை மாத்துங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு பரந்த மனப்பான்மை ஆண்டவர் தாங்கப்பா, எங்களுக்கு ஒரு விசாலமான ஒரு மனப்பான்மையை தாங்க ஆண்டவரே. எங்க குடும்பத்தின் வழியாக வந்திருக்கிற Character என்னை விட்டு மாறட்டும், எங்க அம்மா அப்பாட்ட இருந்த அந்த Character என்னிடத்திலிருந்து மாறட்டும் ஆண்டவரே. என்னுடைய வம்சா வழியாக வந்திருக்கிற அந்த Character, அந்த தேவையற்ற Character என்னை விட்டு மாறி நான் ஒரு நேர்த்தியான ஒரு பிள்ளையா, உங்க குணம் உள்ள ஒரு மனுஷனா, உங்க குணம் உள்ள ஒரு மனுஷியா, என்னிடத்துல ஓடுகிற ரத்தம் உங்க ரத்தமா தான் இருக்கணும், நான் யோசிக்கிற சிந்தை உங்க சிந்தையா தான் இருக்கணும் ஆண்டவரே. என்னுடைய குணம் உங்களை மாதிரி குணமா தான் இருக்கணும் ஏசப்பா, உங்களை மாதிரி ஒரு குணத்தை எனக்கு தாங்கப்பா.
எனக்கு எங்க அம்மா அப்பாவுடைய குணம் எனக்கு வேண்டாம், என் குடும்பத்தினுடைய குணம் எனக்கு வேண்டாம், என்னுடைய முன்னோர்களுடைய குணம் எனக்கு வேண்டாம், எனக்கு உங்க குணம் வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி சத்தமா நீங்க ஜெபிங்க. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. வருகிற வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு நீங்க ஆயிரம் ஜெபம் பண்ணலாம், ஆயிரம் ஊழியம் செய்யலாம், எவ்வளவு காணிக்க வேணாலும் கொடுக்கலாம். ஆனா உங்க Character நீங்க மாத்திக்கல அப்படின்னு சொன்னா அது பெரிய ஆபத்துல போய் நிற்கும். நீங்க நிறைய பேரை காயப்படுத்துறீங்க, காரணம் இல்லாம நிறைய பேரை காயப்படுத்துறீங்க, காரணம் இல்லாம நிறைய பேரை கண்ணீர் வடிக்க வைக்கிறீங்க. அது உங்களுக்கு நல்லா இருக்காது, அது உங்களுக்கு நல்லா இருக்காது. அது கடைசியில் உங்களுக்கு தீமையா வந்து நிற்கும். நீங்க யாரையும் அப்படி காயப்படுத்த கூடாது, கண்ணீர் வடிக்க கூடாது. இயேசுவே எனக்கு அந்த Character ல ஒரு மாற்றத்தை தாங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுங்க. Thank you Jesus. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். இந்த